நீலகிரியில் உள்ள தோடர் பழங்குடியினர் கிராமத்தில் சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு மக்களை சந்தித்தார். நீலகிரி மாவட்ட எல்லையில் அமைந்துள்ள பிக்கப்பத்திமந்து கிராமத்தில் 50 தோடர் பழங்குடியினர் மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு சாலை வசதி இல்லாத நிலையில் ஆட்சியர் லட்சுமி பாவியா தண்ணீரு சுமார் 3 கிலோமீட்டர் நடந்து சென்று பழங்குடியின மக்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். கிராம மக்கள் முன்வைத்த கோரிக்கைகளை ஒரு வாரத்தில் நிறைவேற்றவும் அதிகாரிகளுக்கு ஆட்சியர் உத்தரவிட்டார்.
நீலகிரி அழகு நீலகிரி, காடு மலை நதிகள் எங்கள் அழகு மலை. நீலகிரி அழகு நீலகிரி, காடு மலை நதிகள் எங்கள் அழகு மலை. வாருங்களே வாருங்களே இயற்கையோடு வாழ்ந்திடும் வாருங்களே, வளம் என்ன காணுங்களே காணுங்களே காணுங்களே, இயற்கை வளமும் என்னவென்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.